ஓம் அபிராமி அன்னையே போற்றி. அமாவாசை இரவினிலே முழு நிலவாய் வந்தாயே, அன்புடனே பக்தன் உயிர் காத்திடவே நீயே. அமாவாசை இரவினிலே முழு நிலவாய் வந்தாயே, அன்புடனே பக்தன் உயிர் காத்திடவே நீயே. திருக்கடவூர் வாழும் அருட்கடல் ஆனவளே, திருக்கடவூர் வாழும் அருட்கடல் ஆனவளே, தருவதிலே கற்பகமே தயை புரிவாய் இக்கணமே, தருவதிலே கற்பகமே தயை புரிவாய் இக்கணமே. அபிராமி தாயே சரணம் சரணம், அபிராமி தாயே சரணம் சரணம், அபிராமி தாயே சரணம் சரணம், அபிராமி தாயே சரணம் சரணம். உதிக்கின்ற செங்கதிராய் துதித்துன்னை தொழுதவரும் திதி தன்னை தவறாக சொன்னதென்ன? உதிக்கின்ற செங்கதிராய் துதித்துன்னை தொழுதவரும் திதி தன்னை தவறாக சொன்னதென்ன? கதியென்று உனை புகழ்ந்து அந்தாதி பாட முழு மதியாக நீ வந்து அருள் செய்ததென்ன? கதியென்று உனை புகழ்ந்து அந்தாதி பாட முழு மதியாக நீ வந்து அருள் செய்ததென்ன? மதிகெட்ட எனக்கெங்கு நன்மதியும் நிம்மதியும் தந்திடவே வருவாயோ என்று, நன்மதியை தருவாயோ என்று, தந்திடவே வருவாயோ என்று, நன்மதியை தருவாயோ என்று. அமாவாசை இரவினிலே முழு நிலவாய் வந்தாயே, அன்புடனே பக்தன் உயிர் காத்திடவே நீயே. திருக்கடவூர் வாழும் அருட்கடல் ஆனவளே, தருவதிலே கற்பகமே தயை புரிவாய் இக்கணமே. அபிராமி தாயே சரணம் சரணம், அபிராமி தாயே சரணம் சரணம், அபிராமி தாயே சரணம் சரணம், அபிராமி தாயே சரணம் சரணம். எந்தனகம் சூழ்ந்துள்ள அஞ்ஞான இருள் நீக்கி மெய்ஞான ஒளி தன்னை அருள்வதென்றோ? எந்தனகம் சூழ்ந்துள்ள அஞ்ஞான இருள் நீக்கி மெய்ஞான ஒளி தன்னை அருள்வதென்றோ?
சந்தமுடன் எப்பொழுதும் செந்தமிழில் உனை பாடி வந்தனங்கள் நான் செய்ய வரம் தருவதென்றோ? சந்தமுடன் எப்பொழுதும் செந்தமிழில் உனை பாடி வந்தனங்கள் நான் செய்ய வரம் தருவதென்றோ? அபிராமி பட்டர்க்கு அருள் செய்தயதி போலுன் அபிமான பக்தர்க்கும் அருள் செய்தல் என்றோ? அபிமான பக்தர்க்கும் அருள் செய்தல் என்றோ? அமாவாசை இரவினிலே முழு நிலவாய் வந்தாயே அன்புடனே பக்தன் உயிர் காத்திடவே நீயே. அமாவாசை இரவினிலே முழு நிலவாய் வந்தாயே அன்புடனே பக்தன் உயிர் காத்திடவே நீயே. திருக்கடவூர் வாழும் அருட்கடல் ஆனவளே, திருக்கடவூர் வாழும் அருட்கடல் ஆனவளே, தருவதிலே கற்பகமே தயை புரிவாய் இக்கணமே, தருவதிலே கற்பகமே தயை புரிவாய் இக்கணமே. அபிராமி தாயே சரணம் சரணம், அபிராமி தாயே சரணம் சரணம், அபிராமி தாயே சரணம் சரணம், அபிராமி தாயே சரணம் சரணம்.